ஆமா, அன்னைக்கு அந்த கேப் மிஸ் ஆச்சேன்னு ஃபீல் பண்ணோம். அப்புறம் அது கிடைச்சது சந்தோஷம். ஆனா இன்னைக்கு அது சாட்சியா மாறிட்டேன்னு சந்தோஷப்படுறேன். அவன் ஏன் இந்த வார்த்தை சொல்றேன்னா, பலது உங்களுக்கு சாட்சியாய் மாறதான் கர்த்தர் சிலதை அனுமதித்தார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நடப்பது எல்லாமே நன்மைக்கு. பக்கத்துல பார்த்து சொல்லு, எல்லாமே நன்மைக்குன்னு சொல்லுங்க. நீங்க அழுதது நன்மைக்கு சகோதரி. சில துன்பங்களை சந்தித்தது நன்மைக்கு, சில வனாந்திரத்தை சந்திக்க வைத்தது நன்மைக்கு, சில இல்லாய்மைகளை சந்திக்க வைத்தது நன்மைக்கு, நடப்பது நன்மைக்கு. ஒரு சத்துருக்களை கர்த்தர் எழும்ப விடுறார்னா என் நன்மையை பார்க்க வைக்கிறதற்காக மாத்திரமல்ல, என்னிலே ஏதோ ஒரு மாற்றத்தை பார்க்க வைக்கிறதற்காக. ஹல்லேலூயா. நம்ம போ நம்ம மேக்சிமம் வெளியில உள்ளதான் பார்க்கிறோம். அப்படி அல்ல, சில சில மாற்றங்கள் உள்ள கர்த்தர் தர விரும்புகிறதுனால, ஆமே, இந்த இந்த வழியில இவனை நடத்துனா இந்த கேரக்டரை சேஞ்ச் பண்ணிடலான்னு கர்த்தர் தெரிந்து, ஆமே, அப்படிதாங்க மாத்திட்டு இருக்கிறாரு இல்ல? ஆமே. பொறுமை இல்லாத பெற்றோர்லாம் பிள்ளைங்க பிறந்ததும் பொறுமை வருதா இல்லையா? வரோம், வர வச்சிருவாங்க. ஒவ்வொரு கேரக்டரையும் சேஞ்ச் பண்றதுக்கு ஒரு பிரச்சனைய. அப்ப ஒரு போராட்டம் எழும்பும் போது அதுல ஒரு நன்மையும் இருக்கிறது, அதுல எனக்கு ஒரு மாற்றமும் இருக்கிறது. அப்ப மாற மாற்றம் வருகிறது வர அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மாறிட்டோம்னா அதுவும் மாறிடும், மாறிடும். ஆமென். இப்ப ஈசாக்கு ஏன் இன்னும் சத்துரு வந்துட்டு இருக்கிறான்னா, அவங்க பார்க்க வேண்டியதை இன்னும் உன்கிட்ட பார்க்கல. அபிமெலேக்கும் ஏன் கேராரின் மேய்ப்பர் உன்னையே தொடர்ந்து பிரச்சனை பண்ண வர்றாங்கன்னா, ஈசாக்கே நீ ஆசீர்வதிக்கிறத பாக்குறாங்க, ஆனா உனக்குள் கர்த்தர் இருப்பதை பார்க்கல. அதை கண்டோம் அப்படிதான் உன் கூட கர்த்தர் இருக்கிறதை, உன் கிட்ட ஆசீர்வாதம் இருக்கிறதை பார்த்தோம்னு சொல்லல. ஓ, நீ இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டு இதை பார்த்தோம், உன் கூட கர்த்தர் இருக்கிறதை. கர்த்தர் அப்ப கர்த்தரால் நடத்தப்பட்ட ஒரு தேவ பிள்ளை எதுல அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, ஆண்டவரே என்னில் நன்மை காட்டல, என்னில் நீர் இருப்பதை காண்பி. அதுக்கு என்னில் என்ன மாற்றம் உண்டாக்கணுமோ அதை மாற்றுங்க. நடப்பது எல்லாம் நன்மைக்கு தான்.